Friends, N L C துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா Interview அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So N L C India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா, ஸோ உங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து பாருங்கள், நெய்வேலியிலேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கரில் வந்து பாருங்கள் டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரி, அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர்லேயே எலக்ட்ரிஷியன் கேட்டகரி, ஸோ உங்களுக்கு fitter category, so mechanic motor vehicle, so wireman, clerk category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஜூனியர் இன்ஜினியரில் வந்து சிவில், அதுக்கப்புறம் மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல்னு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து முப்பதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதே நீங்கள் வந்து கிளர்க்கிக்கல் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் பாருங்கள் முப்பதாயிரம் ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர் இருந்தால் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் வேகன்சி வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கரில் வந்து டிராஃப்ட்ஸ்மேனுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள். டிராஃப்ட்ஸ்மேனில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிஷியன்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிஷியன் ட்ரேடு முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிட்டர்னாலும் அதே மாதிரி தான், ஒயர்மேனாலும் நீங்கள் வந்து அந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே கிளர்க்கிக்கல் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து டிகிரி வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அதுக்கு வந்து எலிஜிபிள். அதுக்கப்புறம் ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் நீங்கள் சிவிலோ இல்லைனா வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மெக்கானிக்கல் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் வந்து டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக்கலுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் எலக்ட்ரிக்கல் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். You are இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதே ஓபிசியாக இருந்தாலும் தேர்ட்டி, எஸ்சி எஸ்டிக்கும் தேர்ட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர் கேட்டகரிக்கு. அதே நீங்கள் வந்து கிளர்க்கிக்கல் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் பாருங்கள் உங்களுக்கு you are இடபிள்யூஎஸ்க்கு வந்து முப்பது, அதுக்கப்புறம் வந்து ஓபிசிக்கு வந்து முப்பத்தி மூணு, எஸ்சி எஸ்டிஆர் இருந்தால் முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியருக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து you are E W S, O B C, எஸ்சிக்கு வந்து பார்த்தோன்னா முப்பது கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு மட்டும் முப்பத்தஞ்சு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே ஜூனியர் இன்ஜினியரில் வந்து மெக்கானிக்கல் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் எல்லாத்துக்குமே வந்து முப்பது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலுக்கும் அதே மாதிரி தான் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். As per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் நூறு மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் சாய்ஸ் அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்க போது. ஈச் கொஷின்ஸ் வந்து ஒன் மார்க் வந்து இருக்கும். நோ நெகட்டிவ் மார்க்னே கொடுத்துட்டாங்க. நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பாருங்கள் இங்கே பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர்னா இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதே மாதிரி வந்து கிளர்க்கிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் நூற்றி இருபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜில் தான் நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரிட்டன் எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட ஒரு டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் இருக்குது பார்த்தா என்எல்சி இந்தியா டாட் இன். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது எஃப் ஒன் எஸ் கிரேடுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா you are EWS ஓபிசியாக இருந்தால் முந்நூறுரூபா வந்து ஃபீஸு. ஸோ அது இல்லாமல் ப்ரா ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பே பண்ணால் போதும். அதே நீங்கள் எஃப் டூ டபிள்யூ கிரேடுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள் you are EWS ஓபிசிக்கு வந்து ஸோ இரநூத்தம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு, ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தாறு, மொத்தமாக நானூற்றி எண்பத்தாறு ரூபா வந்து பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தோன்னா இரநூத்தி முப்பத்தாறு மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அது எந்த ஃபைல் சைஸில் வந்து இருக்கணும், எந்த ஃபைல் ஃபார்மேட்டில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.